விசிக தலைவர் திருமாவளவன் திமுக கொள்கையில் முழுமையாக ஒத்து போகிறாரா அல்லது கூட்டணிக்காக சேர்ந்து இருக்கிறாரா என விளக்கமளிக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் KP Munusamy தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரியில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் அண்ணா தொழிற்சங்கம் சார் நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை முன்னாள் அமைச்சர் KP Munusamy தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் இரத்த தான முகாமின் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் முகாம் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். மேலும் விசிக தலைவர் திருமாவளவன் திமுகவுடன் கூட்டணியில் இருப்பது குறித்து தெளிவான விளக்கம் அளிக்க வேண்டும் என கூறினார்.
திரு திருமாவளவன் அவர்கள் திமுகவுடைய கொள்கையோடு முழுமையாக ஒத்துப்போகிறாரா என்ற வினாவை நான் வைக்கிறேன். அடுத்த முறை அவர் வந்தால் கேளுங்கள், திமுக கொள்கையோடு இவர் ஒத்துப்போகிறார் என்று சொல்லுகிறாரா அல்லது கூட்டணிக்காகத்தான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறாரா என்பதை விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.